என்னோடைய சிவனியை போற்றி எண்ணாற்றவருக்கும் இறைவா போற்றி அனைவருக்கும் வணக்கம் நாம் இன்னைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி மாறக்கூடிய குரு பயிற்சியினுடைய பழங்களை பற்றி தான் பார்க்க போறோம் அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மே மாதம் பதினான்காம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய யோகத்தை வாரி வழங்க போறார் அதில் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு துலாம் தனுசு கும்பம் ரிஷபம் மற்றும் சிம்மம் இந்த ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களையும் மீதி இருக்கக்கூடிய ராசிகளுக்கு ஒரு மத்தியமான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் முழுக்க முழுக்க அவர் ஒரு சுபகிரகம் யாருக்கும் பெரிய அளவுக்கு கெடுதலை செய்வதில்லை ஆறாம் இடத்துல எட்டாம் இடத்துல பன்னிரெண்டாம் இடத்துல மறைந்தாலும் கூட ஒரு பிரச்சனைகளை கொடுத்து பின்பு நன்மைகளை கொடுப்பார் அப்படிங்கறத உண்மையை தவிர குருவை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி ஆகிறாரு அப்படின்னாலே அதே நன்மைகளை தான் நமக்கு தரப்போகிறார் அப்படிங்கறது நம்ம மனசுல நினைச்சுக்கணும் அடுத்தது பாருங்க மிதன ராசிக்கு மட்டும் என்ன பண்ணுவாருன்னா உங்க ராசிக்குள்ள வரும் பொழுது உங்களுடைய கெட்டது எல்லாத்தையுமே விலக்கி கெட்ட சேர்க்கைகள் கெட்ட நண்பர்கள் கெட்ட தொடர்புகள் எல்லாத்தையுமே விலக்கி உங்களுக்கு நன்மைகளை மட்டுமே பெற்று பெற்றுக் கொடுப்பார் அப்படிங்கிறது தான் இந்த குரு பேச்சினுடைய முழு பலனாகும் அதே போல குரு ஒரு இடத்துக்கு மாறும் அந்த வீட்டினுடைய அந்த கிரக நிலைகள் அது மட்டும் இல்லாம அந்த துறைகள் எல்லாமே வந்து புகழடையும் பெயர் வாங்கும் அதே போல அதுல கூடிய திறமைகள் மூலமாக பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் அப்படிங்கறத பாத்துக்கலாம் ஜாதகத்துல உங்க ஜாதகம் எப்படி வேணா இருந்துட்டு போலாம் என்ன தசா புத்திகள் வேணா நடக்கலாம் என்ன மாதிரி விஷயங்கள் இருந்தாலும் கூட குரு மிதனராசிக்கு வரும் பொழுது புதன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே பிரபலம் அடைவீங்க இருக்கீங்க அப்படிங்கறத உண்மை அது நான் என்னென்ன துறைகள்னு சொல்றேன் அந்த துறைகள்ல நீங்க இருக்கீங்களா அப்படிங்கறத பாருங்க அதுல கல்வித்துறை ஸ்கூல் சம்பந்தப்பட்ட விஷயம் இன்ஸ்டியூட் சம்பந்தப்பட்டது காலேஜ் சம்பந்தப்பட்ட கல்வித்துறைகள் அனைத்துமே பிரபலமாகும் தபால் துறை தகவல் தொடர்பு துறைகள் சுற்றுலாத்துறை போக்குவரத்து துறை கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள் பினான்ஸ் சம்பந்தப்பட்டது ஐடி துறை சம்பந்தப்பட்டது புதிய புதிய கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்டது ஜோதிடம் ஆன்மீகம் சம்பந்தப்பட்டது கலைகள் சம்பந்தப்பட்டது அதிலே கலைகள் முக்கியமானது நகைச்சுவைகள் சம்பந்தப்பட்டது திருநங்கைகள் சம்பந்தப்பட்டது இது எல்லா துறையிலும் இருக்கக்கூடியவர்களும் பிரபலம் ஆவாங்க அதே போல இந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுடைய வீட்லையும் சுப நிகழ்ச்சிகள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் நீங்க என்னெல்லாம் சக்சஸ் பண்ணணும் ட்ரான்ஸ்ஃபர் ஆகணும் என்ன மாதிரி நீங்க உங்களுக்கு சாதகமான ஒரு நற்பலன்கள் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடக்கும் இது குறிப்பிட்டு தனுசு கும்பம் ரிஷபம் சிம்மம் அப்படி இருக்கக்கூடிய ராசிகளாக இருந்தால் இன்னும் நான் சொல்வதை விட மிகுந்த நற்புலங்கள் நிச்சயமாக கிடைக்கும் கிடையாது இது சார்ந்த மட்டும் இந்த ராசியில் இருக்கக்கூடிய ஜாதத்தை எடுத்து தெரியும் உங்க ராசியில நான் சொன்ன ஐந்து கட்டத்திற்குள்ள எந்த கிரகங்கள் இருந்தாலும் அந்த கிரகங்களுக்கு உண்டான வளர்ச்சியும் நிச்சயமாக கிடைக்கும் நான் என்னென்ன அப்படிங்கறத நான் சொல்ல போறேன் இப்போ முதல்ல குரு ஒரு இடத்தில் இருந்து இருந்தால் என்ன பலன்களை கொடுப்பார் அவர்களுடைய பார்வைக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் அடுத்தது அந்த கிரக நிலைகளுக்கு என்ன பலன் அப்படிங்கிறதை பார்க்கலாம் நாம எல்லாரும் கேட்டதற்கு இணருங்க பரிகார வகுப்பு அப்படிங்கறத நம்ம ஒண்ணு எடுத்துட்டு அது வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கிறோம் இது ரொம்ப எளிமையான விஷயங்கள் பொதுவான பரிகாரங்களாக வழிபாடுகளாக இல்லாம அனைத்துமே கோவில் வழிபாடுகள் நீங்களே செய்து கொள்ளக்கூடிய ஒரு எளிமையான பரிகார வகுப்பு இது இதுல வந்து அறுபதுக்கும் மேற்பட்ட நீங்களே தெரிந்து கொண்டு எளிமையாக செய்யக்கூடிய ஒரு விஷயங்களாக இருக்கும் இது வந்து ஜோதிடர்களுக்கு உண்டான சூட்சமமான பரிகார வகுப்பு இதை வந்து நான் இப்போ இவங்களுக்கு தரப்போற வி விருப்பம் இருக்கக்கூடியவர்கள் கீழே இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கோங்க இப்போ நாம ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு மூலமாக என்னென்ன நடக்கும் அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம் சிம்ம ராசிக்கு உண்டான குரு பகவானுடைய பயிற்சி படங்களை பத்தி பார்க்கலாம் சிம்ம ராசிக்கு ராசிக்கு பதினொன்றில் குரு வருகிறார் அருமையான காலகட்டங்கள் எதை தொட்டாலும் லாபம் எதை சார்ந்து நீங்க என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் அதை சார்ந்து லாபங்கள் எங்க போனீங்கன்னாலும் வெற்றி இது எல்லாமே சிம்ம ராசிக்கு ஏற்படும் கண்டச்சினி ரெண்டரை வருஷம் போயிருக்கோம் அதே போல அஷ்டமச்சனி இப்ப நடந்துட்டு பொழுது ஒரு பக்கம் அஷ்டம சனி அவமானங்கள் தலைமுறைகள் இதெல்லாம் நடந்த அளவு கூட பணத்துக்கும் சொத்து சேர்க்கைக்கும் குறைவில்லாத ஒரு பயிற்சியாக இந்த குரு பயிற்சி நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு தீராத நிறைவேறாத ஆசைகள் குடும்ப தேவைகள் இதெல்லாமே பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பை இந்த குரு பயிற்சி நிச்சயமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் குரு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் அதே

என்பது யாரு சூரியன் இந்த சூரியன் இந்த ஸ்கிரீன்ல தெரியற ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு சூரியனால் பெயர் புகழ் மதிப்பு மரியாதை இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் கண்டங்கள் விலகும் ஆயுள் பெருக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறதா உண்மை அடுத்தது பாருங்க இரண்டு மற்றும் பதினொன்றாம் அதி மிதியனாக இருக்கக்கூடிய புதன் பகவான் இந்த புதன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்களை எங்கே இருந்தாலும் சரி பொருளாதார வளர்ச்சி பண வரவு உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மரியாதையை கொடுப்பது அதிக லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே கொடுத்தே தீர்வார் குடும்பம் அமைந்தே தீரும் அடுத்தது சுக்கரன் இந்த சுக்கரன் இந்த ராசி சக்கரத்துல எங்கிருந்துட்டாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு உங்க முயற்சிகள் மூலம் கடினமான உழைப்பு கடினமான முயற்சிகள் மூலம் வெற்றி அடைவீங்க அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது தொழில் வளர்ச்சிகள் ஏற்படும் தொழில் ஸ்தானத்தை பெருசு பண்ணுவீங்க அல்லது புதிய தொழிலை தொடங்குவதற்கு வாய்ப்புகள் ஏன்னா இந்த சுக்ரன் அதாவது மூணு பத்து குடையவராக சுக்ரன் இருக்கிறதுனால நிச்சயமாக ஒரு கிளையிலிருந்து இன்னொரு கிளை ஏற்படுத்திக் கொள்வது தொழில வந்து வைரல் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பத்தாம் இடம் அப்படிங்கிறது பதவியின்னு சொல்றதுனால உங்களுடைய பதவி அப்படிங்கறது பாத்துட்டீங்கன்னா ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ் அடுத்த பதவிக்கு போகிறது அப்படிங்கிறது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார் பதவி கை வந்து சேரும் அதே போல பத்து கர்மா உங்களுடைய பழைய பாவ கர்ம மூட்டையை கழிப்பதற்கு ஒரு வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் எப்படி நம்பத்தையும் நிவர்த்தி செய்வார் அப்படிங்கிறத நம்ம சொல்றோம் அதனால இந்த குருவினுடைய பார்வையில இந்த சுக்கரன் பொழுது சர்வ தோஷங்களும் நிச்சயமாக உங்களுக்கு நிவர்த்தியாக தீரணும் அப்படிங்கறதுல மாற்றமே கிடையாது அடுத்தது செவ்வாய் இந்த செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் உங்களுடைய

இந்த ஸ்டார் இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு இந்த குரு குருவை பார்க்கும் பொழுது பெரிய பணம் வரும் குரு குருவை பார்க்கும் பொழுது நிச்சயமாக வீட்டில் மழை செல்வங்கள் ஏற்படும் குலதெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும் குலதெய்வம் உங்க கூடவே இருந்து உலை வழி நடத்தும் குலதெய்வம் தெரியலே நாம் தெரியவில்லை அப்படின்னாலும் கூட குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அதிர்ஷ்டங்கள் பெறுவதற்குண்டான வாய்ப்பு கண்டங்கள் ஏன்னா எட்டாம் கணக்கு கண்டங்கள் கண்டங்கள் விளங்குவது ஜாதகத்தில் வந்து தசாபுத்தி நல்லா இல்லைனாலும் கூட உங்களுக்கு அந்த கண்டங்களை விலக்கிக் கொடுப்பதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் திடீர் அதிர்ஷ்டம் எட்டாம் இடங்கு திடீர் பணம் வரவு திடீர் அதிர்ஷங்களை சொல்றது எல்லாமே உங்களுக்கு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு எட்டாம் இடங்கிறது உயிர் சொத்துன்னு சொல்லுவோம் அப்போ உயிர் கூட எழுதி வைக்கிறது அல்லது உயிர் சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேர்றது புதையல் யோகம் இதெல்லாம் சொல்றோம் இல்லைங்களா அது எல்லாமே நிச்சயமாக நடப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அடுத்தது பாருங்க ஆறு மற்றும் ஏழாம் மதி விதினு சொல்லக்கூடிய சனி பகவான் இந்த ஆறு மற்றும் ஏழாம் மதி சொல்லக்கூடிய சனி பகவான் பாத்தீங்கன்னா இந்த ராசி சக்கரத்தில் இருந்துவிட்டால் நிச்சயமாக உங்களுக்கு கடன் விலகுவது நோய் அகழுவது நல்ல மருத்துவர் கிடைப்பது அரசு ஆறாம் இடம் அப்படிங்கிறது அரசு வருமானம் அரசால எழுதப்படக்கூடிய அரசு தேர்வு நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா இது எல்லாமே ஆறாம் இடம் இது எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுக்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிறது உண்மை அதே போல ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணத்தை சொல்றோம் அப்போ நல்ல வரம் நீங்க எதிர்பார்த்த வரன் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களா அது ஒரு நல்ல வருமானம் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் பதிவு யாரு சந்திரன் தான் சொல்றோம் அப்ப சந்திரனை குரு பார்க்கிறத நம்ம என்ன சொல்றோம் இந்த ராசிக்குள்ளேயே இருக்கும் ஸோ லாபங்கள் மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அஷ்டமச்சனி கட்டச்சனி எத்தனை பாதிப்புகள் இருந்தாலும் கூட பெரிய லாபம் அப்படிங்கிறது உங்களுக்கு எதாவது ஒரு வழியில் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிறது இந்த குரூப் பயிற்சி மூலமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் வரக்கூடிய பலனாகும் மாணவர்கள் விவசாயிகள் இவங்களுக்கெல்லாம் நல்ல விளைச்சல் கிடைப்பதற்கு உண்டான வாய்ப்பு நல்ல லாபங்கள் எந்த துறையை நீங்க சாதித்து இருந்தீங்கன்னாலும் சிம்ம ராசி மற்றும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகம் அப்படிங்கிறது காத்து இருக்கிறது உங்களுக்கு இந்த வருடம் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா குருவாயும் கிருஷ்ணரை வழிபாடு செய்யும் பொழுது மிகுந்த லாபங்களும் அதீத பண வரவுகள் அதீர அதிர்ஷ்டங்கள் சுப நிகழ்ச்சிகள் இதெல்லாமும் உங்க கொடுதா நடந்தே தீரும் அப்படிங்கிறதுலயும் மாற்றம் கிடையாது தசாபுத்தி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம் நன்றி மீண்டும் ஒரு நல்ல பதிவை சந்திக்கலாம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்லாம் ஸ்ரீ நரசிம்மர் திருவிடிகளே சரணம்